சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் இஸ்ரேலில் பெரும் வந்து காட்டுத்தீயின் காரணமாக இழப்புகளை இப்போது சந்திச்சுட்டு இருக்காங்க. போன வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ எரிஞ்சிச்சு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஜெருசலம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வெளியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து மறைக்க ட்ரை பண்ணாங்க, இல்லை இல்லை அணைஞ்சிருச்சுன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் வந்து காற்று அதிகமாக வேகம் எடுத்து மறுபடியும் பரவ ஆரம்பிச்சு டெல் அவிவ் வரையும் வந்து என்னாச்சு, அந்த காட்டுத்தீ பரவி இருந்துச்சு. அதவே இன்னும் வந்து போராடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பல விஷயங்களை வந்து அங்கிருந்து மறைச்சிட்டு இருக்காங்க, அடக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜெருசலம் ஏரியாக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நேற்றைய தினம் என்ன செய்தி பார்த்தோம்னா, புதுசாக வடக்கு இஸ்ரேலில் காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. இந்த வடக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஜெருசலம் வந்து ஏற்பட்டுச்சு பாருங்க, அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஏன்னா அது ஒரு டெட் எண்ட்ல இருக்கும், இது ஒரு டெட் எண்ட்ல இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெபனானுடைய ஓரங்கள்ல இருக்கிறது தான் வடக்கு இஸ்ரேலு. அது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க் கிட்ட இருக்கிறது தான் வந்து ஜெருசலம். அப்படி பார்க்கும்போது பார்த்தா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த காட்டு தீக்கும் இந்த காட்டு தீக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாட்டினாலும் கூட நேற்றைய தினம் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் எரிஞ்சதுக்கு பிறகு நேற்றைய தினம் வந்து காட்டுத்தீ பரவி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த காட்டு தீக்கு அவங்க வந்து அந்த ஜெருசலம்ல வந்து கட்டுப்பாடு படுத்துறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்களா வாகனங்கள், அதுக்கப்புறம் அதுக்கான ஆட்கள்னு சொல்லிட்டு எல்லா நாடுகள்ட்ட இருந்துமே உதவி வந்து பெற்றாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் அங்கேயே இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்கு வாகனங்களை அனுப்புனாங்க, தீயணைப்பு வீரர்களை எல்லாம் அனுப்புனாங்க. இப்போ அந்த தீயணைப்பு வீரர்களையும் அந்த வாகனங்களுடைய உதவியோட என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதே வேலையை வடக்கு இஸ்ரேலில் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்தும் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மின் உற்பத்தி நிலையம் என்ன இருக்குன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. முழுவதுமாகவே அந்த ஏரியா வந்து காட்டுத்தீயால வந்து பெரும் நஷ்டத்தை தழுவி இருக்கிறதாக சொல்றாங்க. ஏற்கனவே அங்கிருந்து பத்து லட்சம் மக்கள் வந்து லெபனானுடைய தாக்குதல்ல ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக அவங்களால தாக்கு பிடிக்க முடியாம என்ன பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்கலாம் நமக்கு தெரியும். ஏன்னா வடக்கு இஸ்ரேலை வந்து தொடர்ச்சியாக லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் தாக்கி கொண்டிருந்தாங்க. அப்ப வந்து நெத்தன்யாவுக்கு ஒரு பெரும் அழுத்தத்தை என்ன கொடுத்தாங்கன்னா, வடக்கு இஸ்ரேல்ல மக்கள் நாங்க திரும்பி போய் குடியிருக்கணும்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து தாக்குதலை நிறுத்தணும்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசி வரையுமா பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஒரு மூணு மாசமாக சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் போய் ஒட்டுமொத்தமா வந்து பார்த்தா வடக்கு இஸ்ரேல்ல வந்து எந்த ஒரு தாக்குதலும் வந்து லெபனானுடைய தரப்புல இருந்து வராத மாதிரி நிறுத்தி வச்சிருந்தாங்க. நிறுத்தி வச்சிருந்ததை முன்னிட்டு தான் என்ன ஆயிருக்குன்னா ஓரளவுக்கு வீடுகளெல்லாம் சீர்படுத்தி அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அகதிகளாக டெல் அவிவுக்கு வந்தவங்களாம் மறுபடியும் மீண்டு வடக்கு பகுதிகளுக்குள்ள போயிருக்காங்க. ஓரளவுக்கு தான் போயிருக்காங்க. இன்னும் வந்து முழுசாலாம் வந்து எதையுமே வந்து நெத்தன்யாகுவால சீர்படுத்த முடியாது. ஏன்னா வந்து போர் நடந்துட்டு இருக்கு, நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கும்போது வடக்கு இஸ்ரேலை மறுபடியும் வந்து புலனமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நீண்ட நாள் தேவைப்படும். இருந்தாலும் எதெல்லாம் வந்து சீக்கிரமா பண்ண முடியுமோ, எங்கெல்லாம் டேமேஜ் கம்மியா இருக்கோ அங்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த காட்டு தீ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இருந்தவங்க எல்லாம் என்ன ஆயிட்டாங்க, வந்தவங்க மறுபடியும் விட்டுட்டு வந்துட்டாங்க.
அதனால வந்து மக்களுடைய அழுத்தமும் ஜாஸ்தியாயிருச்சு. இப்போ அங்கிருந்து மின் உற்பத்தி நிலையம் பாதிக்கப்பட்டிருக்கனால அங்கே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் கூட கிடைக்காம போயிருச்சு. கரண்ட்டே இல்லைன்னா அங்கே தண்ணி எதுவுமே வந்து சௌரியங்கள் இல்லாமல் போயிருச்சு. அந்த இடமே வந்து மாசாக வந்து மாசுபட்டிருக்கு. அங்கே வந்து பார்த்தா சுவாசிக்கக்கூடிய காற்று கூட வந்து லங்ஸை வந்து கெடுக்கக்கூடிய அளவுக்கான நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதான் வந்து அங்கே காட்டுத்தீ பரவிட்டு இருக்கு வடக்கு இஸ்ரேலில். அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கு எப்படி ஒரு வாரம் ஆயிரும். அதனால பல பகுதிகளில் இருந்து இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நகரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்குள்ள வந்து உள்ள விட்டுருக்காங்க. அதுவும் இஸ்ரேல் தான், அது வடக்கு இஸ்ரேல். அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்குள்ள வந்து பல்வேறு பகுதிகளில் அவங்கள வந்து அகதிகளாக தங்க வைக்கிறாங்க. அகதிகள்னா ஏதோ ரோட்ல எல்லாம் வந்து இவங்க தங்க வச்சாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா அது இன்னுமே வந்து அவங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக போயிடும், அது வந்து பார்த்தா அவங்களுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு தகுந்த மாதிரி போயிருமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இவங்க கொண்டு போய் ஹோட்டல்கள் எல்லாம் தங்க வச்சுட்டு இருக்காங்க. ஒன்றரை வருஷமாகவே டூரிஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இஸ்ரேலில் இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. போர் நடக்கிறதுனால எந்த ஒரு டூரிஸ்ட்டும் அங்கே வர்றதில்லை. பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமனுடைய தாக்குதலின் காரணமாக விமான சேவைகள்லாம் ரத்து செய்யப்பட்டுருச்சு, சுத்தமாகவே ரத்து செய்யப்பட்டுருச்சு. இன்னும் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு இஸ்ரேல் பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு லுஃப்தான்சா இன்னும் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸ்லாம் ஒரு இருபது ஏர்லைன்ஸ் வந்து அந்த மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல யாரும் வந்து தங்குறதுக்குன்ட்டே இருக்காது. இந்த அகதிகளையெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, ஹோட்டலில் கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணி தங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவோ செலவுகள் வந்து தினமும் அகதிகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கே வந்து தேவைப்பட்டு கொண்டிருக்குது. இதில் வந்து மின் உற்பத்தி நிலையமாகட்டும் கரண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய பேட்டரிகள்லாம் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறனால காட்டுத்தீயின் காரணமாக அதையெல்லாம் வந்து சீர்படுத்துறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து செலவிட வேண்டியது இருக்குது. எப்படியும் அதுவும் மாசக்கணக்காக ஆகும். அதையெல்லாம் சரி செஞ்சதுக்கு பிறகுதான் மறுபடியும் வடக்கு இஸ்ரேலில் மக்களை குடியமர்த்த முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா விமானங்கள் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து விமானங்களும் பாதிக்கப்படுது. இராணுவ தளவாடங்கள்லாம் இருக்கக்கூடிய இடங்கள், இராணுவ தளங்கள், குடியிருப்புகள், மின் உற்பத்தி நிலையம்னு சொல்லிட்டு நூறு கோடியும் தாண்டி அவங்களுடைய நஷ்டமானது போய் கொண்டிருக்குது. இவங்க காசா மக்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு கொடுமைக்கான தண்டனையாகத்தான் இப்படியான விஷயங்கள்லாம் இப்ப தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கட்டுரை வெளியேறி இருக்கு. அந்த கட்டுரையை வந்து யார் எழுதுனான்னு பார்த்தா இஸ்ரேலுடைய ஒரு சிறையில இருக்கக்கூடிய காவலாளி. அந்த காவலாளியை இன்னைக்கு அந்த கட்டுரையை எழுதி அந்த கட்டுரையில அவருடைய பெயர் போடாம அவங்களுடைய ஊடகத்தாலே வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை எழுதினவருக்கு வந்து எவ்வளோ பாராட்டுகள் தெரிவித்தாலும் வந்து தகாது. ஏன்னா அவர் ஒரு ஜியோனிஸ்டாக இருந்து கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுடைய கஷ்டத்தை இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குவாண்டனாமா சிறைச்சாலை இருந்துச்சு. அதுல வந்து இருந்த ஒரு காவலாளி தான் என்ன பண்ணாருன்னா ஒரு புத்தகம் எழுதினாரு, இந்த குவாண்டனாமா சிறைச்சாலையில என்னென்ன கொடுமையெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. அதை கேட்டே உலகமே வந்து ஸ்தம்பித்து போச்சு, இப்படிலாம் பண்ணுவாங்களான்ட்டு. அந்த மாதிரியான ஒரு கொடுமையை தான் இப் இப்ப நேத்து வந்து அந்த காவலாளி சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊடகத்திலே வெளிவந்திருக்கு. அதில் அவர் சொல்றாங்க, உள்ள வரும்போது எல்லாரும் உயிரோட வராங்க, வெளியே போகும்போது இங்கிருந்து அதிகமானவங்க பேக்ல தான் போறாங்க, யாருமே உயிரோட போறதுக்கான வாய்ப்புகளே வந்து அதிகமா கிடைக்கிறது இல்ல. உயிரோட வெளியேறாங்கன்னு சொன்னாதான் ஆச்சரியமோ தவிர பேக்ல பிணமா போறாங்கன்னா அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பத்தாவதுக்கு இங்க வரும்போது யாராவது காயத்தோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு யாருக்குமே, அதாவது வந்து நாங்கள் வந்து போர்ல அடிபட்டிருக்கு, ஏற்கனவே வந்து வான் தாக்குதலில் அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு காசாவிலேருந்து யாரையாவது பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் நாங்கள் எந்த ஒரு மயக்க ஊசியும் போடாமல் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அதுவே அவங்களுக்கு தாங்க முடியாத வலியா இருக்கும். அந்த வலியிலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுருண்டுருவாங்க. ஆண்கள் பெண்கள் யாரையுமே இவங்க வந்து வித்தியாசப்படுத்த மாட்டாங்க. அவர்களுக்கு உடை, ஆடை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த ஒரு சௌரியமும் இங்கே கொடுக்கப்படுறதே கிடையாது. அவர்களை வந்து இருட்டு அறையில தான் வச்சிருக்காங்க. அவங்க சூரியனையே பார்க்கறது இல்ல. அவர்கள் நாட்கள் கணக்கா இருட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால மன ரீதியாக வந்து பைத்தியம் பிடித்தவர்கள் போல இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல என்னாலேயே பார்க்க முடியல. அதுவும் அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காசாவை சேர்ந்த மக்கள் தான். இப்ப இந்த போர்ல ஒன்றரை வருஷமா புடிச்சிட்டு போயிருக்காங்கல்ல, காசால இருக்கக்கூடிய மக்கள், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களும் அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய சிறை சாலையில பத்தாயிரம் பேத்துக்கு மேல இருக்காங்க. அந்த சிறைச்சாலையில இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேர்த்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த போரவே ஆரம்பிச்சாங்க. நீங்க எங்களுடைய மக்களை வந்து சிறையில வச்சிருக்கீங்க, அவங்களை ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கறதுக்காக தான் பிணை கைதியவே புடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்காக அந்த மக்கள் இருப்பாங்களா, அவங்களும் ஆல்ரெடி வந்து காசால இருந்து வந்தவங்களும் இப்ப காசால இருந்து போனவங்களுமே அந்த சிறையில இருக்காங்க. அவங்கள பத்திலாம் வந்து சொல்லும் போது அந்த காவலாளியை கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. இதை இன்னைக்கு அவங்களுடைய ஊடகத்திலேயே வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க அக்கிரமம் செஞ்சுட்டு இருக்கிறதுனாலதான் அடுத்தடுத்து இயற்கை ரீதியாக இவர்களுக்கு பெரும் சிரமங்கள் இறங்கி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளியான அந்த கட்டுரையை வந்து மேற்கோள் காட்டி இந்த காட்டு தீய இது அதற்கான ஜஸ்டிபிகேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பகிர்ந்து வராங்க. உண்மையாலுமே காசாவில வந்து மக்கள் படுறாங்கல்ல கஷ்டம், அதை விட கஷ்டத்தை தான் வந்து காசாவில இருந்து இஸ்ரேலுடைய சிறையில போய் பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா சீக்கிரமே நிரந்தரமாக யுத்தம் நிறுத்தப்பட்டு அவர்கள்லாம் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுடைய பிரார்த்தனையில நம்ம அவங்கள சேர்த்திக்கணும். நம்ம போர் நிற்கணும் அப்படிங்கிறத மட்டும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுல எத்தனையோ விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. என்னென்னமோ பாதிப்புகளை அவங்க சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்க. இத்தனையும் செய்யக்கூடிய இஸ்ரேலை இறைவன் ஒருபோதும் வந்து நிம்மதியாவே இருக்க விடக்கூடாது. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.